தசராவுக்கு நம்ம குலசை முத்தாரம்மனுக்கு மாலை போட்டு வேஷம் கட்டுற எல்லா பக்தர்களுமே பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இருக்கிற தீராத பிரச்சனைகள், கஷ்டங்கள் இது எல்லாமே சரியாகி ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம முத்தாரம்மனுக்கு மாலை போட்டு வேஷம் கட்டுவாங்க. என்னதான் அவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலுமே அந்த முத்தாரம்மனுக்கு மாலை போட்டு விரதம் இருக்கிற அந்த 30, 40 நாளில் பார்த்தீங்கன்னா, அவங்க முகத்தில் எந்த ஒரு சோகம் எதுவுமே இருக்காது. அவ்வளோ சந்தோஷமா இருப்பாங்க. அவங்க எதுக்காக சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னா, அவங்க வச்சிருக்கிறது ஒரே நம்பிக்கை தான். அந்த குலசை முத்தாரி வந்து என்னோட எல்லா பிரச்சனையுமே தீர்த்து பழைய நிலைமைக்கு கொண்டு வருவா அப்படின்ற நம்பிக்கையில தான் அவங்க எல்லாருமே அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. அதே மாதிரி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, அவங்களோட பிரச்சனை தீரணும் அப்படின்னு மாலை போடுவாங்க. அந்த பிரச்சனையும் சரியா இருக்கும். அதுக்கப்புறமாவும் பார்த்தீங்கன்னா, வருஷம் வருஷம் மாலை போடுவாங்க. அது எதுக்காக அப்படி மாலை போடுறாங்க அப்படின்னா, நமக்கு இந்த பிரச்சனையை இந்த சாமி சரி பண்ணி தந்திருக்கு. அப்போ நம்ம அந்த சாமிக்கு வந்து வருஷம் வருஷம் மாலை போடணும் கண்டிப்பாக அப்படின்னு நினச்சிட்டு தான் நிறைய பேர் மாலை போடுவாங்க. நம்ம குலசை முத்தாரியை நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு ஒருத்தருக்கும் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். நம்ம குலசை முத்தாரிக்கு உண்மையாக விரதம் இருந்து பயபக்தியோடு இருந்தோம் அப்படின்னா நம்மளை என்றைக்குமே கைவிட மாட்டா. குலசை முத்தாரம்மனோட அருளால் உங்களோட வாழ்க்கையில் நடந்த விஷயங்களையும் நம்ம சேனலில் வீடியோவாக போடணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.